ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீல் மேக்கர் மிளகு வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஊற வச்சுருக்க வெந்நீரில் ஊற வச்சுருக்கிற மீல் மேக்கர். அப்புறம் இது என்ன அப்படின்னா அரை ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் கருவேப்பிலை, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 வரமிளகா, ஒரு தக்காளி, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் அரை ஸ்பூன் பெப்பர் பொடி, ஒரு பெரிய வெங்காயம், தேவையான அளவு எண்ணெய், அப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டில் எடுத்து போய் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வெங்காயம் தக்காளியை கட் பண்ணிக்கலாம். மீல் மேக்கரை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கடாயில் வந்து வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டு தாளிச்சுக்கலாம். இந்த மீல் மேக்கர் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் புரோட்டீன் சத்து நிறைஞ்சது. அதனால் சின்ன குழந்தைங்களுக்கு இதை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஓகே, இப்போ 3 போட்டு அப்புறம் என்ன பண்ணியாச்சு, சீரகம் போட்டு அது பொரிஞ்சதுக்கு அப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்க வரமிளகாவை போட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்குறதுக்கு வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ பொன்னிறமாக வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுதை அதில் சேர்த்து அது வந்து ஒரு 1 மினிட் வந்து நீங்கள் வதக்கிக்கோங்க. அப்படின்னா தான் அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பச்சை வாசம் போகும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, எடுத்து வச்சுருக்கிற எல்லா மசாலாவையும் சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த மசாலா வேகிறதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி அது கொதிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க, மூடி போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா அது சீக்கிரத்துலேயே அந்த மசாலா வந்து வெந்துடும். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டோம். இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சுக்கலாம். அப்படின்னா தான் நம்மளுக்கு பச்சை வாசனை போகும். இந்த இப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கிற மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் சேர்த்துட்டு மீல் மேக்கரும் அந்த மசாலாவும் நல்லா சேர்ந்து கொஞ்சம் வேகணும். அதுக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் அதே மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுருங்க.
அந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து உங்களுக்கு மீல் மேக்கரும் நல்லா வெந்துடும். இது கூட உப்பும் நம்ம போட்டுக்கலாம். மீல் மேக்கருக்கு வந்து உப்பு கம்மியாக தான் போடணும். ஏன்னா மற்ற காய்கறிக்கு போடுற அளவு நீங்கள் இதில் போடாதீங்க. ஏன்னா உப்பு அதிகமாயிரும். கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். மற்ற காய்கறிக்கு போடுற அளவை விட மீல் மேக்கருக்கு நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். இப்போ நம்மளுக்கு மீல் மேக்கர் பெப்பர் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பெப்பரை தூவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப சத்து மிகுந்தது, குழந்தைகளுக்கு நல்லா கொடுக்கலாம். நம்ம கிரேவி மீல் மேக்கர் 65 எல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி மிளகு கிரேவி செஞ்சு பாருங்கள், வறுவல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.